கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பொன் போல் துலங்கச் செய்யும் தேவன். யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நான் போகும் வழியை அவர் அறிவார், என்னை அவர் புடமிட்டால் நான் பொன் போல் துலங்கிடுவேன். பிரியமானவர்களே, நாம் சுத்த பொன்னை குறித்து அறிவோம். பொன்னானது உலையில் போடப்பட்டு நெருப்பில் சுடப்படுகிறது. தேவையற்ற உலோகங்கள் அகற்றப்பட்ட பின் எஞ்சியிருப்பதுதான் சுத்தமான பொன். இப்படியே ஒவ்வொருவரும் நாம் புடமிடப்படுகிறோம். யோபுவின் வாழ்வை குறித்து நாம் அறிவோம். யோபுவின் வாழ்வில்தான் எத்தனை துன்பங்கள் போராட்டங்கள் வந்த போதிலும் யோபு மனந்தளரவில்லை. யோபுவின் செல்வங்கள், பிள்ளைகள், உடல் நலம் எல்லாவற்றையும் இழந்தார். ஆனால் இறைவன் மீதுள்ள நம்பிக்கையை மட்டும் யோபு இழக்கவில்லை. நான் போகும் வழியை அவர் அறிவார், என்னை அவர் புடமிட்ட பின் நான் பொன்னாய் விளங்குவேன் என்றார். ஆம், இழந்து போன எல்லா நன்மைகளையும் இரட்டிப்பாய் திரும்ப பெற்றார். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்விலும் பிரச்சனைகள், போராட்டங்கள் வரலாம். அவைகள் நம்மை புடமிடுவதற்கே. நாம் எப்படிப்பட்டதான சூழ்நிலைகளை கடக்க நேர்ந்தாலும் இறைவனை முழுமையாய் பிடித்து கொண்டோம் என்றால் நாமும் யோபுவை போன்று பொன்னாய் விளங்குவோம், இரட்டிப்பான நன்மைகளை பெறுவோம். அன்பு இறைவா, நீர் எங்களை புடமிடுவதற்காய் நன்றி. நாங்கள் ஒவ்வொரு நாளும் யோபுவை போன்று உம் மீதுள்ள உறுதியான விசுவாசத்தில் வளரவும் பொன்னாய் துலங்கவும் உதவி செய்யும் இறைவா.
ஆமேன்.